எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அம்பல தரசி அருள் மருந்தே, ஆனந்த தேனே அருள் விருந்தே, பொது நடத்தரசி புண்ணியனே, புலவரெல்லாம் புகழ் கண்ணியனே, மறை தரு மகளே மடமயிலே, மதிமுக அமுதே இளங்குயிலே, ஆனந்த கொடியே இளம்பிடியே, அற்புத தேனே மலை மானே, சிவ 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 சின்மய தேஜ, சிவ சுந்தர குஞ்சித நடராஜ, பரண விவேகா பரம்பர வேதா, நடன சபேசா சிதம்பரநாதா, ஹரிபிரமாதிய தேடிய நாதா, அரகர சிவ சிவ ஆடிய பாத, அந்தன வங்கன அம்பர போக, அம்பர நம்பர அம்பிகை பாத, அம்பர பிம்ப சிதம்பரநாத, அஞ்சித ரஞ்சித குஞ்சித பாத, தந்திர மந்திர யந்திர பாத, சங்கர சங்கர சங்கரநாதா. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி, திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
பக்தி நெறியில் செழித்தே பாடும் அன்பர் பதியில் பழுத்தே தித்தித்திருப்பது பாரி திரு சிற்றம்பலத்தே திருநட ஜோதி என்று பெருமான் சொன்னது போல யார் யாரெல்லாம் இறைவணக்கம் பணிந்து இறைவனிடம் பாடுகின்றார்களோ அவருடைய உள்ளத்துல இறைவன் இருப்பானாம். எப்படி அவ்வளவு அழகாக அம்பலத்தரசி என்று வேண்டினார்கள் அவர்களுக்கும். அடுத்தது இறைவனிடம் விண்ணப்பிக்க வருகின்றார் நம்முடைய அகவல் எஸ் குமார் அவர்கள்.
அருட்பெருஞ்ஜோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆச்சார சங்கற்ப விகற்பங்களும் வருணம், ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றாத வண்ணம் அருள் செய்தல் வேண்டும்.
அருட்பெருஞ்ஜோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆச்சார சங்கற்ப விகற்பங்களும் வருணம், ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றா வண்ணம் அருள் செய்தல் வேண்டும்.
சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்து அருளல் வேண்டும்.
சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்து அருள வேண்டும்.
எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரே,
எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரே, தேவரீ
தேவரீ திருவருட் பெரும் கருணைக்கு
திருவருட் பெருங்கருணைக்கு வந்தனம் வந்தனம்.
வந்தனம் வந்தனம்.
சிறப்பாக இறைவனிடம் விண்ணப்பித்தார்கள். அடுத்ததாக வள்ளல் பெருமான் நமக்கு உபதேசித்த அருளிய உபதேசத்தை வாசிக்க வருகின்றார் நம்முடைய அருமை தம்பி சிவபிரகாசம் அவர்கள்.
ஒரு ஜீவனுக்கு சுகம் நேரிட்ட போது மனம் மகிழ்கின்றது, துக்கம் நேரிட்ட போது மனம் தளர்கின்றது. ஆதலின் சுக துக்கங்களை அம்மனம் அனுபவிப்பதாக அறியப்பட்டதோ எனில் அறியப்படாது. பலிக்கின்ற செய்த வீட்டில் இருக்கின்ற வீட்டு தலைவனுடைய தேக விளக்கமும் தேக சோறும் அந்த பளிங்கு வீட்டில் பிரதிபலித்து புறத்தில் தோன்றுவது போல கண்களில் மலர்ச்சியும் சோறும் அக்கண்களிட்டு உபநயங்கள் பிரதிபலித்து புறத்தில் தோன்றுவது போலும் சுக துக்கங்களால் ஆன்மாவுக்கு உண்டாகின்ற மகிழ்ச்சியும் தளர்வும் மனம் முதலான கரணேந்திரங்களை பிரதிபலித்து புறத்தில் தோன்றுகின்றன. ஆதலில் சுகதுக்கங்கள் ஆன்மாவுக்கு அனுபவம் என்றும் சுக துக்கங்களை அறிந்து அனுபவிப்பதற்கு கரணேந்திரங்கள் ஆன்மாவுக்கு உபகார கருவிகள் என்றும் அறிய வேண்டியது. கடவுள் சிருஷ்டிக்கப்பட்ட ஜீவர்களில் அநேகர் பசி, தாகம், பயம் முதலியவற்றால் மிகவும் துக்கப்படுகின்றது, துன்பப்படுகிறது. ஏன் எனில் முன்பு தியாகத்தில் ஜீவகாரண ஒழுக்கத்தை விரும்பாமல் கடின சித்தர்களாக்கி துன்மார்க்கத்தில் நடந்த ஜீவர்களாதால் கடவுள் விதித்த அருளாக்கினைப்படி பசி, தாகம், பயம் முதலிய முதலியவற்றால் மிகவும் துன்பப்படுகிறார் என்று அறிய வேண்டும்.
அடுத்தபடியாக இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு முத்தாய்ப்பாக, அதாவது இந்த வார கூட்டம் ஒரு 600வது வார கூட்டம். இந்த கூட்டம் எப்ப ஆரம்பிச்சது அப்படின்னு சொன்னா 2013 30/4/2013 ஆரம்பிச்சாங்க. அப்ப ராமச்சந்திரன் அண்ணா அவர்கள், சண்முகம் அவர்கள், குப்புசாமி அண்ணா அவர்கள், நம்முடைய ராஜேந்திரன் அண்ணா அவர்கள், வரதன் ஐயா அவர்கள் எல்லோரும் சேர்ந்து 2013 30/4/2013 ஆரம்பிச்சு இன்னைக்கு 600வது வாரத்தை எட்டி இருக்கின்றது என்று சொன்னால் வள்ளல் பெருமானின் திருவருள். அருளல்லாத அணுவும் அசைந்திடாத அதனால் அருள்நலம் பரவுகின்ற அனைத்துமே சிவமே என்று வள்ளல் பெருமான் சொல்வது போல இந்த இடத்திற்கு ஒரு அருள் இருக்கின்றது. ஐயா பேசுவாங்க, அருளெல்லாம் எல்லாரும் பைய பெருசா எடுத்துட்டு வாங்க, அருளை நிரப்பி எடுத்துட்டு போங்கன்னு ஐயா பேசுவாங்க. பாருங்க, நீங்க எல்லாரும் கேட்பீங்க. அந்த மாதிரி அருள் நிறைந்த இடம். அந்த 2013ல இருந்து எங்களுடைய பயணம் எல்லாம் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது இந்த இடத்தில். அதற்கு தொடர்ந்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பை எல்லாம் கொடுத்து எங்களை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள், ஆக்கப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த மாதிரி அவர் எப்படி பண்ணுவார் ராமச்சந்திரன் அவங்க அப்படின்னு சொன்னா, தர்மசாலை வந்தா தர்மசாலை திங்கள்னு போடுவார், அகவல் வரும்போது அகவல் திங்கள்னு போடுவார். அந்த மாதிரி ஞானசரி அப்படின்னு வரும்போது கார்த்திகை மாசம் அவர் ஞானசரி திங்கள் அப்படின்னு போடுவாங்க. மிகச் சிறப்பாக அவர்களுக்கு அப்புறம் ராஜேந்திரண்ணா எல்லாரும் சேர்ந்து மிகச் சிறப்பாக இந்த கூட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகின்றார்கள். அது தவிர கொரோனா காலத்துல கூட விட்டு வைக்கல, எல்லாம் ஜூம் மீட்டிங் போட்டாங்க. அப்ப கூட நாங்க எல்லாம் தொடர்ந்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து ரொம்ப அழகாக இதுவரையிலும் 600வது கூட்டம் நான் பார்த்தது இல்லை. இப்பதான் 600வது கூட்டத்துல அதுவும் அடியனுக்கு தலைமை உரையை கொடுத்து அவங்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது இன்னைக்கு ஞானசரியை தண்டபாணி ஐயா வந்து செந்நெறியிலே செலுத்துவதற்கு, ஞானசிரியிலே செந்நெறியிலே செலுத்துவதற்கு தண்டபாணி ஐயா ஆரம்பித்து வைத்திருக்கின்றார்கள். நிறைவு பகுதியாக அருணகிரி ஐயா அவர்கள் முடிக்கின்றார்கள். ரொம்ப அழகாக ஒவ்வொரு அருளாளர்களுக்கும் ஒரு 5 பாடல்கள் கொடுத்து அந்த ஞான சரியை மிகச் சிறப்பாக அவர்கள் வந்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு தலைப்பு எடுத்துக்கிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அந்த தலைப்பு ரொம்ப சிறப்பாக அமையும். 1873 கார்த்திகை மாதம் வந்து விளக்கம் சித்தி வளாகத்துல விளக்கு எடுத்து வெளியே வைத்து நினைந்து நினைந்து என்ற பாசுரங்களில் கண்டபடி 28 பாசுரங்களில் கண்டபடி தெய்வ பாவனை தீபத்தில் செய்யுங்கள் என்று சொல்லி இந்த 28 பாடல்களை நமக்காக சிபாரிசு பண்ணி நமக்கு கொடுத்திருக்காங்க. அதையெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இன்னைக்கு நிறைவு பகுதியாக ஒரு 5 பாடல்களுக்கு விளக்கம் கொடுக்க வருகின்றார் நம்முடைய, அதாவது சமயத்துல சொல்லுவாங்க வாக்கிற்கோர் அருணகிரி, நமக்கு சன்மார்க்கத்திற்கோர் அருணகிரி கிடைச்சிருக்காங்க. அந்த மாதிரி அருணகிரி ஐயா அவர்கள் சன்மார்க்கத்திற்கு ஒரு டைட்டில் போட்டு ரொம்ப அழகா பேச வராங்க. அவர்களை வருக வருக அருள் அமுதம் தருக தருக என்று சொல்லி அவர்களை வரவே.
எழுமனம் உடைந்து உடைந்து நெகிழ்ந்தே என் அன்பர்களுக்கு நம்பாகும் பதம் ஏற்றமுது கண்ணல் கற்கண்டு தேனமதிக்கும் பதம் எங்கள் பதம் எங்கள் பதம் என்று சமய தேவர்கள் எல்லாம் இசை வணங்கும் நற்பதம் ஈரிலா பதம் எல்லாம் தரும் திருப்பதம் என்பதுகின்ற பதமே. பக்தி வரும் படைவினைகள் பறந்து ஓடும் மூலமல பகுதி வாழும் புத்தி வரும் தொலை தொலை புறம் போகும் ஆனந்தம் பொங்கும் எண்ணிலா சித்தியங்கிரை அன்பமும் கூடும் விளங்கும் சிவயோக சித்தியெல்லாம் விளங்கும் சிவஞான நிலை விளங்கும் சிவாரமும் கிடை சிவாரமும் விளங்கும் தெருவிளங்கு திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தை திருக்கூத்து விளங்கும் உரு விளங்கும் விளங்கும் உணர்ச்சல் விளங்கும் உலகமெல்லாம் மருளும் பெருந்தாயாம் விளங்கு குழல் வள்ளி மகன் குருவால் விளங்க வழங்குமை பொது விளங்க வளர்ந்த சிவக்கொழுந்தே. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. பேரன்புமிக்க பெரியவர்களே, ஆண்மையே சான்றோர் பெருமக்களே, உங்கள் பொன்னார் திருவடிக்கு என் வணக்கத்தை வந்தனத்தை உண்டாக்குகின்றேன். பண்ணிய தவம் இவ்விடத்திலே நாம் தான் வந்து அமர்ந்திருக்கிறோம். எத்தனையோ லட்சம் பேர் வாழ்றாங்க கே கே நகர்ல. குறிப்பா நாம் வரணும்னா நமக்கு அருளா இருக்குதுன்னு தான் அர்த்தம். அருள் இல்லாத இங்க வர முடியாது. அவனருளாலே அவன் தாழ் வணங்கின்னு சொல்லுவாங்க. இப்படி ஆண்டவருடைய அருள் நமக்கு கிடைச்சிருக்குது. இல்லைன்னா அந்த ஓரம் இங்க வந்து உட்கார்ந்துருக்க மாட்டோம். அதனால இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஞானசரியை அழகாக ஒவ்வொரு அன்பரும் ஐந்து ஐந்து பாடலுக்கு பொருள் சொல்லி வர்றாங்க. இன்னைக்கு இந்த கூட்டத்தினுடைய தலைமையாக அம்மா அவருடைய ராஜராஜேஸ்வரிய இங்கே அமைத்திருப்பது நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இடத்துல பூரிக்கிறேன். நான் அந்த அறிவு பார்த்ததற்கு நான் சத்தியமா ஆனந்தப்பட்டேன். இதனை இதனால் இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கிளம்பிட நன்று என்பது போல அம்மையார் அவர்கள் என்னுடைய குருவா நான் நேசிக்கிறேன். அம்மா குருவே வந்து இங்க பேசுறதுக்கு கேட்டு தலைமையா இருக்கிறாங்கன்னா ஒரு சிறப்பு பாருங்க, அவ்வளவு பெரிய அற்புதம். மகளிருக்கு ஒரு வழி அரசு அம்மா அவர்கள் தலைமையா இருக்கிறாங்க, ரொம்ப சிறப்பு. இன்னைக்கு ஞானசரியை பார்த்தீங்கன்னா அருட்பா வந்து சுவாமி ஒரு அண்டா நிறைய ஒரு அமிர்தத்தை கொடுக்குறாங்க. அருட்பா இது நம்ம சன்மார்க்கத்தை, சன்மார்க்கத்துல ஒரு அண்டா நிறைய கொடுத்த அமிர்தத்தை அமிர்தம் எப்படி சாப்பிடுறது? ஓ எப்ப 6000 பாடலுக்கு மேலாக தேன் தேனாக கொடுத்திருக்கிறார் சுவாமி சன்மார்க்கத்தை. அருட்பா 6 திருமுறைகளாக தேன் தேனாக கொடுக்கிறாரு. என்னடா 6000 பாடல் எப்போ படிச்சு எப்போ பொருள் தெரிஞ்சு எப்படா கரையாருக்கு நான் என்ற ஐயம் சில பேருக்கு இருக்கும், நிறைய பேருக்கு சொல்ல முடியாது. இப்போ 6000 பாடல் ஒன்று விட நான் படிச்சுட்டுனான்னு எனக்கே கேள்வி தெரியாதா, ஏன் போய் சொல்லணும். அதனால 6000 பாடல் ஒரு நிலை இருக்குது, அப்புறம் கடித நிலை இருக்குது, இப்படிதான் இருக்குது, மருத்துவ குறிப்பு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது பல ஆயிரத்தை தாண்டுது, என்ன பண்றது அப்படின்னு சலிப்பு ஏற்படுமே என்பதனால ஒரு சுவாமி ஒரு கைடு ஏற்படுத்துறாங்க. கைடுனா சுருக்கமா ஒரு கோணார் உரைநடைன்னு சொல்லுவாங்க, ஒரு தமிழுக்கு கோணார் கொடுக்குற மாதிரி. அப்ப நான்லாம் படிக்கும்போது கோணார் வாங்கினேன் கோணார் வாங்கினேன், கோணார் அது பேர் கைடுன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. அப்படியே சன்மார்க்கத்தை முழுமையா கழிச்சு குடிக்கணும்னா டக்குன்னு ஒரு ஞான சரியை பார்த்து நான் படிச்சு நீ அதை பாஸ் பண்ணிட்டீங்கன்னா கூட டக்குன்னு சன்மார்க்கத்தில் 6000 பாடல்களை கற்று தெரிந்து ஒப்பாகும் என்று சுவாமி ஞான சரியை கொடுக்குறாங்க. சரி, ஞான சரியும் கஷ்டமா இருக்கு சுவாமி. சரி, அகவல் 1596 வரிகள் அகவல் வாசிக்கிறியா அப்படின்னா, சரி அது ரொம்ப கஷ்டமா இருக்கு சுவாமி எனக்கு. சரி மகாமந்திரம் சொல்லு என்று அண்டா நிறைகிற அமுதத்தை ஒரு வாழை நிறைய திரு அகவலாக கொடுத்தார் சுவாமி. ஒரு வாழை பாரு, இது ரெண்டு சாப்பிடுறியா நீங்க அப்படின்னா ஒரு வாழை சாப்பிட முடியாது சுவாமி. சரி, ஒரு சொம்பலை கொடுத்தாரு சுவாமி, ஞான சரி என்ற சொம்பலை. இது எதை சாப்பிடலாம் ஐயா, இது சாப்பிடக்கூடாதா? ஐயோ இது கூட முடியாது சாமி எனக்கு. சரி, ஒரு டம்ளர் விட்டா ஜூஸா அமுதமா மகாமந்திரத்தை சொல்லியா இடைவிடாம என்ற மகாமந்திரத்தை கொடுத்தாரு சுவாமி. எவ்வளவு அருள் அற்புதம். அதனால எவற்றையுமே நம்ம சரி சாதிக்கணும் அப்படின்னா யார் பொறுப்பு? அதனால இவற்றையெல்லாம் ஊன்றி கவனிக்கணும். சுவாமி ஞானத்தினால் அடைந்த பேரின்பத்தை நாம் எல்லாம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் ஞான சரியை படிக்கிறாங்க சுவாமி. ஞானத்தால் கிடைக்கப்பட்ட செய்திதான் இந்த ஞான சரியை. எவ்வளவு தெரியுமா? அற்புதம். ஞானம் எப்படி? ஞானம் இருந்தால் தான் ஞான சரியை படிக்க முடியும். ஞான சரியை படித்தால் தான் ஞானம் வரும். எப்படி பாருங்க, அற்புதம் பாருங்க. அப்படி ரெண்டுமே ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்திருக்கிறது. வாய்ப்பறை ஆற்றல் என்று கூட சொல்லலாம். வாய்ப்பறை ஆற்றல்னா இப்போ மேல கட்டி அடிச்சு சொல்லுவாங்க. இன்றைக்கு வந்து நான் வாய்ப்பறை தான். இப்போ டிவியில ஒரு செய்தி வருதுன்னா அது வாய்ப்பறை தான். ரேடியோவில் செய்தி வருதுன்னா வாய்ப்பறை தான். செய்தித்தாள் வருதுன்னா வாய்ப்பறை தான். அந்த மாதிரி அந்த நாட்களிலே சுவாமி இந்த ஞானசரியை தன்னுடைய வாய்ப்பறையாக வாயை நேரமாக எட்டி அடிக்கிறாராம் சுவாமி. வா நேரம் அடிச்சு சவுண்டு கேட்டா எனக்கு என்ன, சங்கு பிடிச்சா எனக்கு என்னன்னு போத்தின்னு படுத்துனால எனக்கு ஒண்ணு பண்ண முடியாது.
என்னையா மேல சவுண்டு கேட்குதா, என்னையா போய் பார்ப்போமே எட்டி பார்ப்போம்னு கூட ஜன்னல் கூட திறக்க மாட்டோம், இன்னும் கொஞ்சம் இறுக்கி மூடுவான் சில பேர். என்னையா அந்த உலகத்துல அந்த தெருவில் வாழ்ந்து என்ன சவுண்டு கேட்குது பார்க்க வேணாமா, ஒரு அக்கறை வேணாம் உனக்கு. சங்கம் போய் சங்கத்தை 5 மணிக்கு பிடிப்பான். அப்பெல்லாம் பார்த்தேன், இப்ப சங்கன்றது எடுத்துட்டான். சங்கம் 5 மணிக்கு, காலை 8 மணிக்கு, மத்தியானம் 1 மணிக்கு 3 முறை சங்கம் பிடிக்கும். என்ன 5 தானே ஆச்சு, என்ன பண்ண போறோம் எழுந்து சொல்லி மறுபடியும் போத்திங்க படுத்து எழுந்தா 8 படுக்கலாமா? சங்கம் பிடிச்சா அவ்வளோ 5 ஆயிடுச்சா அடிச்சு பிடிச்சி குடிச்சிட்டு வேகமா மற்ற வேலைக்கு போறோம்னுங்கிறான், போத்தின்னு படுத்துறோம்னுங்கிறான். அவன் அவனுடைய செயல்பாட்டை பொறுத்தது. அதனால இந்த ஞான சரிகை என்ற சங்கம் பிடிக்குது நமக்கு. கேட்குதா? ஞான சரிகை என்ற சங்கம் பிடிச்சா கூட நான் எழுந்து மாட்டேன்னு படுத்தினா யார் பொறுப்பு சொல்லுங்க பாருங்க. எவ்வளவு சுருக்கு, 28 பாசுரம். 28 பாசுரத்தை படிக்க கூடாதா? வேற ஒண்ணும் இல்லை. ஒண்ணு தேன் தேன் தேனான தமிழை புரியும்படியாக எளிமையாக யதார்த்தமாக இயல்பாக சுவாமி அழகா கொடுத்திருக்கிறார். இதை வாசிக்கணும்னா அப்புறம் என்னதான் நாம தமிழ் படிச்சோம்ன்றது நாமெல்லாம் வாசிக்கிறோம். மற்ற அன்பர்களுக்காக சொல்றோம், உங்களுக்கு நான் சொல்றேன்னு நினைச்சுக்க போறேன். நீ தான் வந்துட்டீங்க. பால் பண்ணிட்டு கலெக்டர் மாநாட்டுக்கு வந்து உட்கார்ந்து போய் நான் பாடம் நடத்த வேண்டியது. மற்ற வராத அன்பர்களுக்காக நான் சொல்றேன். இதனை அகன்று நோக்குவதுதான் இந்த ஞானசரியை. ஞானசரியை புறத்தில் பார்க்க முடியாது, அகத்தில் நடக்கக்கூடிய அகம்தான் உள்ளம் பெருங்கோவில் உடலோம்பு ஆலயம் வள்ளல் பெறானாக்கு வாய் கோபுரவாசன் சொன்னாங்க. வள்ளல் பெருமானே சொல்றாரு, என்னை பார்க்க வேண்டும் என்றால் உன்னை பார், உன்னை நீ பார்க்க வேண்டும் என்றால் என்னை பார்த்தார் பெருமான். உம்முள் யாம் எம்முள் நீ என்று உணர்ந்து உயிர் நாம் பரவென்று உரைத்தனை சிவம் என்றார். அப்படி பெருமானை பார்க்க வேண்டும் என்றால் உள்ள என்ன பாரு, என்னையே நான் பார்க்கணும். என்னை நான் எப்படி பார்க்கறது? தவத்தால் தான் பார்க்க முடியும். தவத்தால் பார்த்தனா பெருமான் நம்ம குடிச்சிடலாம், ஒரே நாள் குடிச்சிடலாம். நம்புவீங்களா? குடிச்சிடலாம். பெருமான் போட்டா இருக்கிற மாதிரியே வந்து நிக்கணும் நீங்க எதிர்பார்க்க கூடாது. பல கோணத்துல வந்து நிற்பார் பெருமான். ஜோதியா நின்னா ஒத்துக்க மாட்டியா? பேரின்பமா கொடுப்பார், ஒத்துக்க மாட்டியா? பெரிய வெளிச்சமா கொடுப்பார், ஒத்துக்க மாட்டியா? பெருமான் தான் எல்லாமே. அதனால இதுல ஏதாச்சும் நமக்கு தென்படுதா என்பது நாம் ஊன்றி பார்த்துட்டே இருக்கணும். இசையா வருவார் ஒரு சில நேரங்கள்ல. இசை ரசநாத கேட்கும், 10 நாடகங்கள் மாறி மாறி கேட்கும். அதை கேட்டுருக்குமா? கேட்கலாம் நல்லா தெரியும், கேட்கவே ரசனை இருக்குது நம்ம கிட்டேன்னு சொல்றார் சுவாமி. அதனால அற்புதம், ஒரு அற்புதமான வாய்ப்பு இது. இந்த தேகம் கிடைத்திருக்கிற வாய்ப்பு மிகப்பெரிய அற்புத வாய்ப்பு, அரிய வாய்ப்பு, இது பெரிய வாய்ப்பு, இது கடைசி வாய்ப்புங்க. இந்த வாய்ப்பை விட்டா வாய்ப்பே கிடையாதுங்க. ரொம்ப அற்புதமான வாய்ப்பு. நீங்க நினைச்சே இங்க வந்துட்டீங்களே, யாருன்னா தடுக்க முடியுமா? நாமும் நீ நினைத்தால் தவம் ஒரு கண்ணு, தர்மம் ஒரு கண்ணு. நல்லா புரிஞ்சுக்கணும். தவம் இல்லையே தர்மம் இல்லை, தர்மம் இல்லையே தவம் இல்லை. தர்மம் செய்தால் தவம் கைகூடும், தவம் செய்தால் தர்மம் கைகூடும். எவ்வளவு அற்புதம், ஒண்ணுக்குள்ள ஒண்ணு படிஞ்சிருக்கு. அதனால அதான் சத்விசாரம் தானே தர்மம், பரோபகாரம் தானே ஜீவகாருண்யம், அதுதானே தர்மம். வேற ஒண்ணும் குழப்பம். பெருமான் அந்த வாழாம பண்ணிப்பார் அந்த வார்த்தையை பலன் தாமே. அப்பா, என் ஐயா, என் அரசே, எல்லாம் ஒண்ணுதான், எல்லாம் ஒண்ணுதான். அம்மா, மம்மி, என்ன ஈன்றவளே பெற்றவளே எல்லாம் ஒண்ணுதான். அது மாதிரி பெருமான் அந்த அழகை அதை ஆலாபம் பண்ணுவார். அந்த வார்த்தைகளை ஒண்ணும் மறக்கக்கூடாது. நாம் கண்ணை மூடியும் தர்மம் செய்யணும், தவம் பண்ணணும். தர்மம் அப்படின்னு செய்துட்டா கூட தவத்தில் ஒரு குறைபாடு இருக்கிற மாதிரி என் மனம் நாடுது. நாளைக்கு பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம் என்று அப்படியே காலத்தை வீண் பண்ணி கொண்டிருக்கின்றோம் பெரியவர்களே. காலத்தை வீண் பண்ணலாமா? காலம் இல்லை நமக்கு. மற்ற அறிவோம் என சிறிது தாழ்ந்திருப்பீரானால் தவத்தை நாளை பார்த்து நாங்க இருங்க, வந்துருங்க. இன்னைக்கு இங்க போனோம், அங்க போனோம், அங்க வரணும், இங்க வரணும். அமெரிக்காவில ஒரு ஆயா 130 வருஷம் வாழ்ந்துதான் நான் செய்தித்தாளில் பார்த்தேன். நீங்க எல்லாம் கூட பார்த்துருக்கீங்க. 130 வருஷம் வாழ்ந்து. அப்ப எனக்கு 60 வயசு, நான் வந்து உங்களுக்கு 70 வயசு இருக்குல்ல, பார்த்துக்கலாம், என்ன அவசரம்? பாவையா தவம் தானே பண்ணிக்கலாம், இது அது என்ன அவசரம்? இன்னும் 70 வயசு இருக்கு. அந்த ஆயா என்ன சாப்பிட்டா, எவ்வளவு பக்குவமா இருந்தா, எதனால 130 வருஷம் வாழுதுன்ற ஆராய்ச்சி அவன் போல. 130 வருஷம் அந்த ஆயா இருக்குது அமெரிக்காவில. நான் எனக்கு 60 ஆச்சு, 70 வருஷம் நான் இருப்பேன்னு நம்பி இருந்தா பாருங்க. மாத்திரை எடுக்காதே, மருந்து சாப்பிடாத, ஒழுக்கம் இல்லாத நம்பி இருந்தா பாருங்க. எப்ப ஏமாளியா இருக்கும் பாருங்க. அதனால மற்ற அறிவோம் என சிறிது தான் திருப்பீரானால் நாளைக்கு பார்க்கலாம். தர்ம மன்றத்தை நாளைக்கு பார்க்கலாம், தவ மன்றத்தை நாளைக்கு பார்க்கலாம். நம்ம ஒண்ணுல படுசுடராமா அப்படி பருகினப்போ ஒரு 4 பேப்பர் இந்த பக்கம் வந்துருச்சு. உடனே வண்டி கட்டி சண்டைக்கு அப்புறம் போறோம். அது பொறுமையாக வேண்டிய செய்தி. அது சண்டைக்கு வம்பெடுக்கிறது விடையை சேர்ப்பதற்கு அப்படியே போறான். தவம் செய்து அருளை பெறுவதற்கு நாளைக்கு பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம். மரணம் எனும் பெரும்பாரி வல்கடிமை அன்றோ. ஐயா மரணம் வந்துறியா, நாளைக்கு பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம். மரணம் வராமல் இருப்பதற்கு அணை போடவே இல்லை, அது பெரிய சுவர் கட்டல. அந்த அற்புதத்தை பண்ணாதே நீ நம்பி இருக்கிற பத்தியா? பக்கத்து வீட்டுக்காரன் செத்தான், பக்கத்து வீட்டுக்காராவது மரணம் வந்துச்சுங்க. அப்ப என் வீட்டு வரதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுங்க? பக்கத்து வீட்டுக்காரன் வந்துட்டானே, அப்ப என் வீடு நல்லா தெரியுமா? என் வீடு 33 32 வந்துச்சுங்க. 32 வந்துன்னா ரொம்ப நல்லா பார்த்துருப்போம். 33வது பக்கத்து வீடு தானே. அப்ப எவ்வளவு ஜாகிரதை, ஆஹா பெருமானே ஆண்டவரே தேவரே, நம்ம ஃப்ரெண்டா இருந்தா பக்கத்து வீட்டுக்காரன் போயிட்டான், அப்ப நான் எவ்வளவு ஜாகிரதையா இருந்தேன். தவத்தை கூட்ட வேண்டாம்.
தவத்தினால் சுத்த உஷ்ணம் உண்டாகும், அதனால் திரைவிலகும், அதனால் ஆண்டவருடைய ஜோதி கிடைக்கும் உங்களுக்கு என்பதை மறந்து விடாதீங்க. யாருமே மறந்து விடாதீங்க. ஒண்ணு தவம் பெரிய விஷயம். நீங்க பல்கேற்று தலையா நிக்கிறதுங்க, உட்கார்ந்து கண்ணை மூடி இடம் தனித்து இருத்தல், நிச்சயம் நுகர்த்தல், தெய்வம் பாராமல் அமைதியா அமைதியா உட்கார்ந்து ஒரு 10 நிமிடம் அரை மணி நேரம் நம்ம என்னதான் நடக்குது இந்த குரு மத்திக்குள்ள ஜோதி சுடர் இந்த சிரசு கீழே உண்டாக்குக்கு மேல குரு மத்திக்கு நேரே ஜோதி தெரியுதுன்றால இது என்ன கதை, இது பார்ப்போமே, நமக்கு என்ன தெரியுதா பார்ப்போமே ஒரு முயற்சிக்கிறதுங்க, வேற ஒண்ணும் இல்லைங்க. இது செய்யக்கூடாதுங்க. பார்க்கவே இல்லை. நமக்கு எங்க ஆக போகுது இது, நமக்கு எங்க ஆக போகுது அப்படின்னா இவன் சாவறதுக்கு ஆசைப்படுறோம்னு அர்த்தம். செத்தா மட்டும் பத்தாது, அடுத்த பிறையில நான் நாயா அடைய போறேன்னு ஆசைப்படுறேன்னு அர்த்தம். பரவாயில்லையா? தகுமா? ஒரு சன்மார்க்கம் கிடைச்சு, ஒரு ராமலிங்க சுவாமி கிடைச்சு, கே கே நகர் சன்மார்க்க சங்கம் கிடைச்சு, ஒரு சொற்பொழி கிடைச்சு, எல்லாம் கேட்டோம். அப்புறம் பார்க்கலாம் அப்புறம் பார்க்கலாம்னா இல்லையா? இது காலம் தாழ்த்துறதா? தவம் பண்றது காலம் தாழ்த்தலாமா? சாப்பாடு காலம் தாழ்த்த மாட்டேன்றேன். ஒரு மணி ஆச்சு, ஒரு மணி சீறி பாயிர சண்டை போடுற மனைவி கிட்ட ஒரு மணி நான் சாப்பிட ஒரு மணி ஆகுதான் என்னப்பா ஆகட்டும். எத்தனையோ வண்டி அரிசி சாப்பிட்டுக்கிறோம் நம்ம, எத்தனையோ லாரி அரிசி, ஒரு நாளைக்கு அரை கிலோ என்ன ஆச்சு? 65 வருஷம், 60, 365, 65, 64, இத்தனை வேலை வந்து எத்தனை மூட்டை அரிசி சாப்பிட்டு என்ன ஆனது, என்ன இல்லை, என்ன ஆகிட்டு போகுது? அதனால மரணங்களும் பெரும்பாலும் வந்துருவேன்றோ. ஐயா நேற்று பார்த்தியா பால் வாங்கி எதிர வந்தாரு, அந்த டீ கடையில கூட அந்த டீ சாப்பிட்டாரு, பேப்பர் படிச்சிருந்தாரு, இன்னைக்கு திடீர்னு போயிட்டாரு ஐயா. அது மாதிரியா எல்லாருக்கும் வரும். மரணம் எப்போ வரும், யாருக்கு எப்படின்றது யாராலும் சொல்ல முடியாது. ஆனால் வருவதற்கு முன்னாலே எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யாத இருந்தார். அதுதான் ஆச்சு என்றார் வள்ளல் பெருமான்கிட்ட போனார். சுவாமி இந்த மாதிரி நல்லா இருந்தாரு, திடீர்னு போயிட்டார் சாமி. என்ன வயசு அவருக்கு? 65 சுவாமி. 65 வருஷமா அவங்க வந்து திடீர்னு போனது ஆச்சரியமா அவங்களுக்கு. 65 வருஷமா சன்மார்க்க சங்கத்தை சார்ந்து தவம் ஏற்றி தர்மம் செய்து அதனால் வரக்கூடிய லாபத்தினால் அணை போட்டுக்கணும்டா, அணை போட்டுதான் அவன் செத்துக்க மாட்டான்டா, அணை போடாம இருந்தா இதுக்கு ஆட்சி வல்லவன் அடிச்சும் போது என்ன பண்ணும் என்பதை நாமெல்லாம் புரிஞ்சுக்கணும். அணை போட்டுட்டா அணைக்கு மேலேயே நிற்கலாம். நம்ம கை தூக்கிட்ட இவ்வளவு உயரம் 65 அடி உயரம் அணை போட்டு இருந்தா இதுக்கு மேல எந்த வல்லமை என்ன வந்து தாக்காத நம்ம கை வீசி பேசலாம். அணை போடாதீங்க, எனக்கு வராது எனக்கு வராது. சன்மார்க்கத்துல நாம் இருக்கிறோம், சன்மார்க்கா வாழ்றோமான்றது கேள்விக்குரியாது. சன்மார்க்கத்தில் இருக்கிறோம், சன்மார்க்கா நாம் வாழ்கின்றோமா என்பதை அதை நோக்கி நாம் சிந்திக்க வேண்டும். பெரியவர்களே சொல்லித்தான் ஒரு வார்த்தை, ஆகாத நிலை நித்திரை கால் மைதுன வீசம் பயம் பூஜ்யம் என்ற நிலையிலே நம்முடைய வாழ்க்கையை நாம் ஓட்டம் பண்றது கேள்விக்குரியாது. நேற்று பார்த்தா வேர்க்கடலை சட்னி கம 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 இட்லி மல்லிகை இட்லி 4 இட்லி சாப்பிடலாம், 6 இட்லி சாப்பிடலாமோ?
ஏயா 4 நேரம் வழக்கமா சாப்பிட்டேன், எனக்கு சேர்த்து எனக்கு 4 உனக்கு 4 8 இட்லி வச்சு 6 இட்லி சாப்பிட்டிய. இப்ப எனக்கு அங்க 2 தான் இருக்கு. என்ன ஆகும்? என் மனைவி எனக்கு ஒரே சண்டை தருவோம். அதனால என்ன சுவையா இருந்தாலும் ஆகாத மனைதான் அதுல கவனம் வச்சுக்கணும். கால் வயிறு ரெண்டு சாப்பிடணும், கால் வயிறு கால் காலி ஆகணும். இப்படி இருந்தா மரணத்தை கொஞ்சம் தள்ளி போடலாம். புல் கட்டு கட்டிட்டு மூச்சு வாங்கி தூங்கினா என்ன ஆகும்? எவன் தயாரா நான் பார்த்து எப்படா நீ மூச்சு வாங்கி தூங்குவது ரெடியா இருக்கலாம். அப்படி இருக்கலாமோ? சற்றுமதை உம்மாலே தடுக்க முடியாது. உன் புறத்துல உள்ளவங்க சொல்றாரு சுவாமி, சன்மார்க்கிகள் சொல்லல, நல்லா புரிஞ்சுக்கணும். சன்மார்க்க சங்கத்துல வந்து அந்த லட்சத்தை கையொப்பம் போட்டுட்டீங்க நீங்க எல்லாம் சன்மார்க்க சங்கத்தவர்கள். நீங்க பெருமான் பரட்டாருங்க, ஒவ்வொரு நாளும் சத்தியமா அந்த லட்சத்தை பரட்டுறாரு. யாராவது வருகை பதிவேடுன்னு அர்த்தம்.